ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோ கொஞ்சம் மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவுமே எனக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோன்னு சொல்லலாம். ஸோ என்னடா அப்படி வந்து ஸ்பெஷலான வீடியோன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணதில் 1000வது வீடியோ, 1000வது வீடியோ இந்த வீடியோ தான். அதனால் எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம், எல்லாமே உங்க சப்போர்ட் தான். ஓகே, இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு போனால் பேட்டில் த்ரூ the ஹெவனில் எபிசோட் 149 அந்த வீடியோவில் பார்க்குறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்லேயே வந்து போன எபிசோடில் என்ன நினச்சிட்ட மாதிரி கிளான்ஸ் வந்து காட்டு இந்த எபிசோட் ஸ்டார்டிங் வந்து பாருங்க. இந்த எபிசோட் ஸ்டார்டிங் போகலாம். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அந்த காஃபி வந்து குடிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பேட்டில் அறிவிச்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல அந்த கமாண்டர். ஸோ இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட வந்து நான் சண்டை பண்ண உங்களுக்கு நான் ஒரு சில டிப்ஸ் வந்து தரலாம் இருக்கேன். இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா டே சிவன் வந்துருக்கிறா, டான் சாம்பியன் அவரு அப்படின்னு எல்லாருமே சிவன் வந்து பேசிட்டு இருக்க அந்த இடத்துல. இது லிட்டில் ஃபேக்டர் சொல்கிறாங்க. ஸோ அவங்க கண்டிப்பாக அவனுக்கு எல்லாரும் ஒன்று அசிங்கப்படுத்த வந்து பிளான் பண்ணுறாங்க, ரொம்பவுமே வந்து கொடூரமாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹீரோ சொல்கிறான், சரி ஓகே, இது எனக்கு ஒரு சான்ஸ் எடுத்துட்டு எல்லாருக்கும் முன்னாடியே வந்து என் திறமையை காட்ட வேண்டியது அப்படியே தலைவனு பார்த்தீங்கன்னா வந்து அரினாக்குள்ளே இறங்க ஆரம்பிக்கிறான். ஸோ இவன் உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா சுற்றி சைடில் பார்த்தா பேரியர் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆக ஆரம்பிச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸோ அந்த தேர்ட் கமாண்டர் பார்த்தீங்கன்னா சொல்கிறான், டான் சாம்பியன் உன்னோட திறமையை நான் வந்து எல்லாருமே சோதிக்க போகிறேன்ட்டு அப்படின்னு அட்டாக் பண்ணால் தலைவி இன்ஸ்டன்ட்டாக மின்னல் மாதிரி என்ன தப்பிக்கிறாங்க. இதை பார்த்தா அவனும் சரியான ஷாக்கு, இவன் ரொம்பவுமே வந்து ஸ்பீடாக இருக்கான் அப்படின்ட்டு அவனுமே விடாமல் அடுத்தடுத்து வந்து ரெண்டு ஒரு பாம்பு மாதிரி வந்து வர வச்சு பார்த்தீங்கன்னா வந்து விடாமல் ஹீரோ அட்டாக் பண்ணுறது தலைவனோட ஹீரோட ஸ்பீடுக்கு அவனால ஈடு கொடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கு. ஸோ ஹீரோ பேசிட்டே தடுக்கிறான், நீ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக ஒரு அடி அடிப்பான் பாருங்க, அவன் சோலே கோயில தூக்கி வெளியே அடிக்கிறது சோல் அட்டாக். இதை பார்த்தோன்னே இவன் சோல் அட்டாக் பண்ணுறானா எப்படி அப்படின்ட்டு அவனே யோசிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இல்லை கண்டிப்பாக நான் ஜெயிச்சேன் அப்படின்ட்டு கோஸ்ட் கிளாஸ் அப்படின்ற பல கிளாஸை வச்சு பார்த்தீங்கன்னா ஹீரோ விடாம அட்டாக் பண்ணிட்டு இருக்க. ஹீரோட ஸ்பீட்னால பார்த்தீங்கன்னா ஹீரோவால் ஒரே ஒரு அட்டாக் கொடுத்து முடியல. ஸோ தலைவன் பவர் ஃபயரை வச்சு எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு அவனும் மேலே இருந்து அடிப்பான். என்னடா ஆச்சுன்னு அவன் அடிச்சு அட்டாக் ஹீரோ வந்து இன்ஸ்டன்ட்டாக அப்படியே கையில் பிடிச்சிட்டு தம்பி நீ அதெல்லாம் பவர்ஃபுல்லாக இல்லைன்ட்டு அடிக்க ஆரம்பிப்பான் பாருங்க. அவர் என்ன பண்ணதில்ல, அவன் உடனே என் கிளானோட சீக்ரெட் டெக்னிக்கை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவன் வந்து இம்பீரியல் ஃபர்ஸ்ட் லெவல் சீலை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு ஹீரோ சொல்கிறேன் அந்த இடத்துல. ஸோ வந்து காட் சீல் டெக்னிக் ஃபர்ஸ்ட் சீலா அது நான் பார்த்தேன். தலைவன் ஜஸ்ட் அங்கேருந்து டெலப்போர்ட் சைடில் வந்து ஸோ அந்த சீல் வரும்போது அந்த ஹேண்டை ஜஸ்ட் தட்டி விடுவாங்க காய்ஸ். அதை பார்த்தோன்னே யோசிக்கலாம், இது என்னோட வீக்னஸ் எப்படி உனக்கு தெரியும், இதை பற்றி உனக்கு எப்படி தெரிஞ்சுக்கின்னு நடக்கும்போது ஹீரோ ஒரு அடி அடிப்பான் பாருங்க, மூஞ்சில கொஞ்சம் அவனும் திருச்சிக்கிட்டு போகிற நேரத்தில் இவன் உண்மையிலேயே யார் தான் அப்படின்னு அவனே யோசிச்சுக்கிட்டு ரத்தம் கக்கிட்டு போய் விடுற நேரத்தில் உடனே திரும்பவும் போய் வந்து அடுத்து வந்து ஓப்பன் மவுண்டன் சீல் அடிக்க ஆரம்பிக்க இந்த இடத்துல என்னோட புது டெக்னிக்கை பயன்படுத்துற நேரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா வேல்க்லோ பேஸ்ட் அப்படின்ற டெக்னிக் யூஸ் பண்ணுறா. அந்த இடத்துல அரினாவே பொழந்து பூமிக்கு அடியில் இருக்கிற வேல்கனோ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வேல்கனோ பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கான். அதை ஆக்டிவேட் பண்ண அடுத்த செகண்ட் உள்ளது கொஞ்சம் இருமுல வெட்டிக்கிற மாதிரி பார்த்தா அந்த வேல்கனோ வெடிச்சு செதறா இருக்கு. இதை பார்க்குற எல்லாம் திருச்சி ஓடிக்கிட்டு இருக்கானு. அந்த அரினாவே பார்த்தீங்கன்னா ஹீரோ இந்த இடத்துல பல்ல வந்து வச்சிருக்கான். இதனால பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர்னால வந்து அடிப்பாங்க. அவனை பார்த்தீங்கன்னா வேல்கனோ விழ போக ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனை காப்பாற்றி சைடில் தூக்கி அடிப்பான் பாருங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து எல்லாருமே சரியா இருக்கு, இவன் தேர்ட் கமாண்டரே ஜெயிச்சிடான். ஸோ ஹீரோ வந்து கிவ் அப் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. இதை பார்த்தீங்கன்னா சிவன் வேற லெவல் கத்திருக்க. டேய் இங்கே பிளாக் வாரியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அமைதியார் ரெண்டு ரூபா அவனை கூட்டு போயிட்டு அந்த இடத்துல.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவனும் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த லீலா அவன் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து தேர்ட் பிரதரே வந்து தோத்துட்டாரு, தேர்ட் வந்து கமாண்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ வேற வழியில் யாராவது சண்டை போட்டு கண்டிப்பாக நம்ம மானத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ ஜெயிக்கிறத பார்த்தோன்னு ஸோ இவன் தான் வந்து சியோயானா அப்படின்ட்டு இந்த இடத்துல ஃபயர் கிளானை சேர்ந்து ரெண்டு பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த சியோயானா அவன் இருக்கிற அந்த ஃபயர் ரொம்பவுமே ஸ்ட்ரேஞ்சானது, ஆனால் என்கிட்ட இருக்கிற லோட்டஸ் ரெட் ஃபயர் அதை விட ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும்னு எனக்கு தோணல. ரெண்டு பேரும் சண்டை போட்டு பார்த்தா தான் தெரியும் எது சுப்பீரியரானது அப்படின்ட்டு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஸோ ஹீரோட சண்டை போகிற இன்ட்ரெஸ்ட்டில் பேசுகிறா. அவகிட்டையும் ஏதோ ஒரு மிஸ்டீரியஸ் ஃபயர் இருக்குன்னு அந்த இடத்துல ஹீரோ போக இரா நான் தோல்வியை ஒத்துக்கலாம் பாஸ்டர் அப்படின்ட்டு அவனு பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுவ, நீ இரா அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டையும் வரவங்க இந்த இடத்துல. ஸோ அவனுமே ஒரு கமெண்ட் தான் வந்து ஸோ பிரதர் வந்து நான் பார்க்கறேன்னு சொல்லி நீ வேணாம் அமைதியாக நீ வந்து தோத்துட்ட ஒத்துக்க உன் தோல்வி அப்படின்ட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் சண்டை போட போறான். ஸோ இந்த மொட்டை சியோ நீ வந்து முடிஞ்சா என் கூட சண்டை போடு, என்ன சேலஞ்ச் பண்ணு அப்படின்னு சொல்லிருக்க. ஸோ இப்படியே வந்து எல்லாருமே அவங்க ஒருத்த மாத்தி வந்து சண்டை போட்டே இருக்கணும். ஹீரோ சொல்லிருக்க இல்லை நீ என் கூட வந்து சண்டை போட்டு அவனு சொல்லிக்கிட்டு இருக்க, என் பேர் வந்து லேசு அப்படின்ட்டு சொல்றான், லின்சு அப்படின்னு இடத்துல திடீர்னு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்டர் வேறு. இந்த எல்டர் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இவர் தான் பார்த்தீங்கன்னா எல்டர் கூசன். ஸோ எல்டர் கூசனுக்கு வந்து வணக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொட்டைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ தேவையில்லாம சண்டை போட்டு பிரச்சனை போட்டுருக்காது, ஒழுங்கா வந்து வெளியே போடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஒரு கெஸ்ட்டாக வந்திருக்கான் இல்லையா, அதனால பார்த்தீங்கன்னா அந்த எல்டர் ஒன்று அமுச்சு விட்டுறான். அவனு அங்கே வந்து முறைச்சிட்டு கிளம்பிட்டு இருக்கா. ஸோ சியா தயவு செஞ்சு இங்கே நடந்து எந்த மன்னிச்சிருங்க. ஸோ இந்த யங் ஜென்ரேஷன் பீப்புள் எல்லாம் அரகண்டாக இருப்பாங்கன்னா இல்லை எல்டர் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களோட உதவிக்கு ரொம்பவுமே நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அந்த எல்டர் அறிவிக்கிறார், ஸோ இங்கே வந்திருக்கிற ஏன்ஷியன்ட் கிளான் மெம்பர்ஸ் எல்லாருமே நான் வரவேற்கிறேன். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து ஏன்ஷியன்ட் ரிலீம் ஓப்பன் ஆக போகுது, அந்த இடத்துல எக்கச்சக்க ட்ரெஷர் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு அவரும் சொல்லிக்கிட்டு இருந்த இடத்துல இது கீட்ட எல்லாம் பார்த்து அந்த இடத்துல வியர்டாக ஒருத்தன் சிரிக்கிறான். இவன் வந்து முக்கியமான கேட்டார். ஸோ அவன் சிரிக்கிறது வந்து ஹீரோ சென்ஸ் பண்ணி பார்க்க அந்த டேபிள் திடீர்னு அந்த இடத்துல அவன் இருக்கவே மாட்டாங்க இந்த இடத்துல. ஸோ இந்த சீனில் இப்படியே வந்து கட் ஆகிட்டு நெக்ஸ்ட் சீனில் நம்ம எல்லா ஆளுங்க எல்லாருமே போய்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல திடீர்னு ஹீரோ சொல்கிறான், ஸோ நீங்கள் மறைஞ்சது போதும், நீங்கள் வந்து வரலாம் அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல சோலா ஃபாலாத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தன் வந்து வந்துகிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துக்கு வந்த சோலா ஃபாலா சேர்ந்தவன் பேர் பார்த்தீங்கன்னா வந்து உன்னியோ. அவனை சொல்லிட்டு இருந்த இடத்துல பரவாயில்லடா அவனோட சென்ஸ் எல்லாமே ஷார்ப்பாக இருக்குன்னு நீ கண்டுபிடிச்சிட்டு போகலான்னு இருக்கா. இந்த இடத்துல எல்லாருமே ஃபைட் ரெடி. இல்லை இல்லை உங்க கூட நான் வந்து சண்டைலாம் போட வரல, சும்மா பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன். சரி யார் அப்படின்னு இருக்கா. இதை கேட்டு லிட்டில் ஃபயர் டாக்டரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டாக் அடிச்சு கூட சைடில் இருக்கிற ரெண்டு எல்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து தடுத்துக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. அந்த இடத்துல அவனை பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துல உன்னோட சியோ கிளான், அந்த சியோ கிளான் வந்து என்னோட soul of all soul clan எங்கள் கிளானை வந்து வந்து டிஃபீட் பண்ணிச்சு. ஸோ உங்கள் ஆன்செஸ்டர் வந்து எங்கள் ஆன்செஸ்டர் மொத்தமாக டிஃபீட் பண்ணி கொன்னாரு. ஸோ உங்கள் கிளான் மொத்தமாக அழியிற நிலைமைக்கு போச்சு. இப்போ நீ வந்திருக்க இன்னொரு எக்ஸியோ யுவான் உருவாகிறது நாங்கள் கண்டிப்பாக விட மாட்டோம், உன்னை நாங்கள் கொன்றுவோண்டா அப்படின்னு அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இதை கிட்ட ஹீரோ சொல்லிருக்கான். ஸோ கண்டிப்பாக இப்போ நீ பேசின எல்லாத்துக்குமே உனக்கு ரிவெஞ்ச் கொடுப்பேன், என்னோட பீப்புள்ஸ் முன்னாடி உன்னை தலைக்குன்னு வச்சு மண்டி போட்டு உன்னை வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறேன்டா, அவங்க கிளானையும் பாதி அழிக்கிறேன்டா அப்படின்னு ஹீரோ சொல்லிருக்கேன். ஸோ அதையும் தான் பார்க்கலாம், உன் நாட்களை எண்ணிட்டு ரிசியோ கண்டிப்பாக நான் கொல்ல வருவேன் அப்படின்ட்டு அவனாங்க வந்து கிளம்ப ஹீரோ சரியான கடுப்பு. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பறக்கிற ஷிப்பில் பார்த்தீங்கன்னா வேற டிமென்ஷன் வந்து போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன் மவுண்டன் அப்படின்ற ஒரு பிளேஸில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஏன்ஷியன் ரிலீம் இருக்கும். அந்த ஒரு ரிலீம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். அந்த இடத்துல ஹீரோ இருக்கும். ஹீரோ ஷிப்புக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ரெண்டு பேர் அந்த ஃபயர் கிளான் சொன்னாங்க, அவங்க வந்து வராங்க.
ஸோ
வந்து அந்த ஃபயர் கிளான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட பார்த்தீங்கன்னா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ பிரதர் எக்ஸோ ஸோ எஸ்டர்டே உங்கள் பேட்டில் பார்த்து ரொம்பவுமே அற்புதமாக இருந்துச்சு அப்படின்ட்டு அவனை இன்ட்ரோ பண்ணிக்கிறான். ஸோ என் பேர் வந்து வந்து ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேர் பார்த்தீங்கன்னா ஹூசி அப்படின்னு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யான் கிளான் ஃபயர் கிளான்லேருந்து நாங்கள் வந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல ஹீரோ கேட்குறான். அந்த இடத்துல வந்து அந்த ஃபயரும் பேசுகிற நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்தது பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸியோ யோனர் மிஸ்டர் எக்ஸியோ யோனர் அந்த ஏன்ஷியன் கிளான் அதனோட டேபோ அதனோட இன்ஹெரிட்டேஷன் அப்ளைன் பண்ண தானே பிளட் லைன் அப்படின்னா ஹீரோ ஒன்றுமே புரியல. ஸோ இதில் அவன் வந்து சொல்லுவான் அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரியான பவர்ஃபுல்லான ஏன்ஷியன் டைமில் யார் யாரெல்லாம் பவர்ஃபுல்லாக இருக்காங்களோ அவங்க இருந்தாலும் அவங்களோட எனர்ஜி அவங்க இறந்த பின்னும் அதனோட எனர்ஜி அந்த இன்ஸ்கிரிப்ஷன் எல்லாமே அந்த இடத்துல அவங்களோட டேப் அவங்க கல்லறையில் இருக்கும். அப்படிப்பட்டதான் பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஏன்ஷியன் டொமைன் இதுக்குள்ளே வந்து ஓப்பன் ஆக போகுது. ஸோ அந்த இடத்துல வந்து உங்கள் வந்து ஏன்ஷியன் சீனியரான ஸோ உங்கள் ஆன்சிஸ்டரான எக்ஸியோ யான் அவரோட கல்லறையுமே இருக்குது. ஸோ அதில் வந்து மொத்தம் அதில் இருக்கிற எனர்ஜி அதில் இன்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் அப்சர்வ் பண்ணுறது மூலியமா டேரெக்டாக வந்து உங்களோட பிளட் லைன் ஆக்டிவேட் பண்ணி ஸோ உங்களோட பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து ஹீரோக்கு இதை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியாவும் இல்லை. திடீர்னு ஹீரோ பார்க்கறது வந்து யாரோ பார்க்குறா, யாரோ ஒருத்தர் ஹீரோ பார்க்குறது. ஸோ அவன் பேர் பார்த்தீங்கன்னா யாவ் சிங். கரெக்டு நம்ம மாஸ்டரோட கிளான் ஏன்ஷியன் கிளான் மெடிக்கல் கிளானை சேர்ந்தவன் அப்படின்றதுல ஃபயர்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துல அவன் ஒரு 8th great அல்கமிஸ்டியோ யான். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சனை பண்ணது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க மாஸ்டர் வந்து அவனுக்கு நல்லாவே தெரியும், அவங்க கிளான்லேருந்து அபேண்டன் ஆனதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாராக இருந்தாலும் அப்புறம் அந்த மொட்டையை வந்து பேச ஆரம்பிச்சாங்க இடத்துல. ஸோ சி உன்னை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கமாண்டர் வந்து உன்னை வந்து மீட் பண்ணமா, ஸோ வந்து பர்சனலாக வந்து பேசணும்னு சொல்ல வராரு. ஸோ கமாண்டர் ஆர்டர்னால நீ வந்து தான் ஒன்லி நீ மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நெக்ஸ்ட் இயர் வந்து ஹீரோ போயிட்டு அந்த இடத்துல இவங்கெல்லாம் கமாண்டர் சீஃப் யாரான்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து சாவ்சிங் அப்படின்ற ஒருத்தன் வந்திருக்கான். இவன் வந்து ஹெட் கமாண்டர். அவன் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ வந்து கேட்பான், ஸோ மற்ற ரெண்டு கமாண்டர்ஸோடும் உங்களோட அந்த டெம்பர் ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ ஏன் மற்ற ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வந்து அவனுங்க கோவம் பிடிச்சவங்களை பொறுமையாக யோசிக்க கூட மாட்டாங்க. வந்து அவங்களுக்கு எப்படி மரியாதை தெரியணும்னு தெரியாது அந்த மாதிரி. ஆனால் என்னோட டெம்பர் அது கிடையாது. நான் உங்ககிட்ட டேரெக்டாக வந்து பேசணும். உங்ககிட்ட வந்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன், ஏன் இந்த ஏன்ஷியன் கிளான் 8 கிளான்ல மட்டும் நான் வந்து இன்வைட் பண்ணியிருக்கோம் தெரியுமா, மற்ற கிளான் ஏன் வரலங்கிறத பற்றி தெரியுமா கேட்டால் ஹீரோ நீங்கள் கேட்பான், மேபி இந்த டெக்னிக்கை வந்து வெளில போகக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஸோ அதை தாண்டி யாருக்கும் திறமை இல்லைன்னு நினச்சிருக்கலாம்னு கேட்டிருக்கேன். அந்த இதில் வந்து நீ சொன்னது வந்து பாதி கரெக்ட் தான், ஆனால் பாதி வந்து தப்பு. ஸோ உண்மையான விஷயம். ஸோ இந்த 8 ஏன்ஷியன் கிளானை தவிர இன்னுமே வந்து நிறைய வந்து லார்ஜ் ஃபோர்ஸஸ் ஏன்ஷியன் டைம்லேருந்து இருக்குது. ஆனால் அவங்க யாருமே பியூரான பிளட் லைன் கிடையாது. ஸோ இந்த 7 கிளான் உங்கள் கிளானை தவிர மீதி 7 கிளானை வந்து பியூரான பிளட் லைன் வந்துருக்கு. அதுக்காக ஒன்று வந்து நான் சொல்ல கிடையாது. ஆனால் என்ன விஷயம்னா இந்த பியூரான பிளட் லைன் கொண்டவங்களால் மட்டும்தான் வந்து ஹையஸ்ட் லெவலை வந்து ரீச் பண்ண முடியும். இந்த லெவலில் கண்டிஷன் மற்றவங்களுக்கு இந்த டெக்னிக் இந்த ரிசோர்ஸஸ் கிடைச்சாலும் அது வெறும் குப்பைக்கு சமம் தான். அதனால தான் உன்னை யாருமே வந்து ஏற்றுக்க மாட்டேறாங்க, உங்கள் ஃபேமிலி வந்து அபேண்டன் ஆனிச்சு அப்படிங்கிற உடனே ஹீரோ வந்து கேட்பாங்க இந்த நேரத்தில். ஸோ அப்போ வந்து நான் இன்னும் வந்து மேரேஜ் பண்ணேன்னா உங்கள் தகுதி வந்து என்ன நினைக்கிறீங்க, எந்த லெவலுக்கு ரீச் பண்ணால் வந்து வந்து அந்த அவன் தகுதி வந்து தான் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உடனே சொல்கிறது டூஷெங், நீ மட்டும் டூஷெங் லெவலுக்கு ரீச் பண்ணிட்டுனா எங்கள் எல்லாராலையும் நீ வந்து ஏற்றுக்கப்படுவ அப்படின்னு பாருங்க. ஸோ இதை கேட்ட உடனே ஹீரோ வந்து பேசுவாங்க. ஸோ டூஷன் லெவல் தானே, பேட்டில் சீன் தானே, நான் கண்டிப்பாக வந்து ரீச் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இதை கேட்டு வந்து அவர் சரியான ஷாக் இந்த இடத்துல. ஸோ எங்கள் ஜென்ரேஷனில் உன்னோட டேலண்டான நிறைய பீப்புள் இருக்காங்க, அவங்களாலேயே வந்து இந்த லெவலில் ரீச் பண்ண முடியல, உன்னால எப்படி இது முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்கேன். உடனே ஹீரோ சொல்லுவான், ஸோ ஏன்னா ஒரே விஷயம் தான், ஸோ இந்த பிளட் லைனோட பவர் இல்லாமையே என்னால் அதை ரீச் பண்ண முடியும், என்னோட ஓன் ஸ்ட்ரென்த்தால் நான் க்ரோ ஆவேன் அப்படின்னு தாழ்வுன்னு பட்டு நான் விளையாடிட்டு இருக்க செஸ்ல அடுத்த காயினை வைக்க அந்த இடத்துல அந்த ஆட்டமே அதெல்லாம் முடிஞ்சிருச்சு அந்த இடத்துல. ஸோ ஹீரோ சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து அந்த லெவலுக்கு கூடிய சீக்கிரம் ரீச் ஆகும்ட்டு போயிட்டு இருக்கேன். அந்த இடத்துல அந்த கேமையே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து முடிச்சிருப்பான். இந்த இடத்துல ஹீரோட இன்டெலிஜென்ஸ் பற்றி தான் காமிச்சிருப்பாங்க இந்த இடத்துல. நெக்ஸ்ட் ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த ஹீரோ வந்து ஒன்று லிட்டில் ஃபேர் டாக்டர் ஒன்றும் ஆளுங்க இல்லை நான் ஓகே தான் அப்படின்னு கேட்டுட்டு சைடில் அனௌன்ஸ் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தா வந்து ஏன்ஷியன்ட் ரிலீம் வந்து ஓப்பன் ஆகுது. இப்போ இந்த மவுண்டன் ரேஞ்ச் நம்ம உள்ள போகிறோம். ஸோ முக்கியமான விஷயம், எந்த கிளானும் எந்த கிளானையும் தாக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுட்டு இருக்கா. அந்த இடத்துல அந்த மவுண்டன் ரேஞ்ச் மொய்யாலா இருந்தாலும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு இந்த இடத்துல. அதில் ஏன்ஷியன்ட் படிவங்க சேர்ந்து ஒரு சில படிவங்களும் எதுவுமே காட்டிட்டு இருக்கு. அந்த எல்லா ஷிப்ஸும் போயிருக்கு. ஸோ தூரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் இருக்கா இந்த இடத்துல. ஸோ இன்னொரு ரெண்டு எல்ட்ராவோட வந்து நம்ம ஹீரோ வர்றதே பார்த்தீங்கன்னா ஏக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இன்னொரு இருக்கிறது வந்து பார்த்தோம் அந்த இடத்துல. ஸோ இன்னொரு அவதான அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்கா. ஸோ இப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து பார்த்துக்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ பேக்ரவுண்டில் ஒரு பயங்கரமான ஒரு லவ்லியான சாங்கை போட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துட்டு இன்னொரு அந்த ஷிப்புக்கு வந்துடுவாங்க இந்த இடத்துல. ஸோ ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மெமரிஸ் எல்லாம் ஞாபகம் வந்துட்டு இருக்கு. ஸோ ரெண்டு பேருமே கண்ணு கண்ணு பார்த்துட்டு அந்த லவ் சீன் இப்படியே கொஞ்சம் சீன் வந்து இப்படியே போகுது. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ இன்னொரு பார்க்கும்போது ரொம்ப நாள் ஆனதுல அவனுக்கு அறியாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன வயசு மெமரிஸ் வந்து சின்ன வயசுல அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்க லவ் பண்ணிட்டு இருக்கும்போது எப்படி எப்படி இருந்தாங்க, என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு எல்லா மெமரிஸுமே பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு வந்து வந்திருக்கும். சின்ன வயசுலேருந்து இன்னொரு பார்த்தீங்கன்னா ஹீரோ மறைமுகமாக மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணுறப்பா இவன் வளரணும் எல்லாமே பண்ணியிருப்பான் அந்த இடத்துல. ஸோ ஹீரோ சொல்லிருப்பா, ஸோ கண்டிப்பாக உன்னை நான் மேரேஜ் பண்ணுற அளவுக்கான ஸ்ட்ரென்த் என்ன ஸ்ட்ரென்த் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நான் போவேன். இவனது வந்து டூ ஜுன்னா இருந்தாலும் சரி, இல்லைனா வந்து பேட்டில் சைட்டாக இருந்தாலும் சரி, இல்லைனா எம்பரர் லெவலாக இருந்தாலும் கண்டிப்பாக உனக்காக நான் அச்சீவ் பண்ணுவேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து அமைச்சிட்டு இருந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு பேரும் பார்க்கறது என்ன பேசுனதுல ரெண்டு பேரும் பார்த்து பார்த்துருக்கா. ஸோ ஹீரோ வந்து ரெண்டு பேரும் கிட்ட வந்து அந்த இடத்துல. ஸோ ஹீரோ இன்னொரு பார்த்து சந்தோஷத்தை பார்த்து நடந்து போயிட்டு இருக்கா. ஸோ பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு இருந்து கூப்பிடுவாங்க. ஸோ ஹீரோ உடனே பேசுவான் அந்த இடத்துல. அந்த இடத்துல காதில் பண்ணி பண்ணிட்டு இருக்கா. யுன்னர் கடைசியாக வந்து நான் வந்து வந்துட்டேன், உங்ககிட்ட வாக்கு கொடுத்தல நான் வந்துட்டேன் அப்படின்னா அவளுமே வந்துன்றவே தலையாடிட்டு இருக்கா. எப்படியே இது ரொமான்டிக் மவுண்ட் எல்லாம் போயிட்டு அந்த கூட ரெண்டு அல்ட்ரு எல்ட்ரு பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன் இடத்துல. ஸோ இங்கே வந்திருக்கிற எல்லா ஏன்ஷியன் கிளான் பீப்புளுக்கும் வந்து வந்து நான் வந்து வரவேற்கிறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல இன்னொரு வந்து ஸோ உங்களை நான் ஏன்ஷியன் கிளானுக்கு வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். லிட்டில் ஃபேர் டாக்டர் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு நல்லா விசாரிச்சுக்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தா சொல்கிறாங்க, இந்த இடத்துல இந்த இடம் கொஞ்சம் வந்து நாய்ஸாக இருக்கும், நான் வந்து ஒரு அமைதியான இடத்துக்கு வந்து நம்ம போகலாம், நீங்கள் ரெஸ்ட் எடுக்குது அப்படின்னா. ஸோ எல்டர்ஸ் நீங்கள் வந்து மற்ற எல்லாரையும் பார்த்துங்கன்னா நான் வந்து உங்களை ரெஸ்ட் எடுக்க கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு இடத்துல ஹீரோட டீம் மட்டும் கூப்பிட்டு போயிருக்கேன். அந்த எல்டருக்கு என்ன பேசுறதே தெரியல ரெண்டு எல்டருக்குமே இந்த இடத்துல. ஸோ இந்த ரெண்டு எல்டருக்கும் டேக்கா கொடுத்து நம்ம இன்னொரு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கூப்பிட்டு போயிருக்கோம் இந்த இடத்துல. ஸோ போகும்போது ரெண்டு பேரும் வந்து கண்ணோட கண்கள் பார்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் பார்த்து நான் வந்து லவ் பண்ணிட்டே போயிருக்கேன். அந்த இடத்துல திடீர்னு அந்த இடத்துல அப்பியரன்ஸ் மாற ஆரம்பிச்சு ஹீரோ சுற்றி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஒரு மாதிரி வந்து ஸ்பெயின் மாதிரி பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சதுல வெயின் வந்து. ஸோ ஹீரோ உங்கள் கெஸ்ட் இப்படி தான் ட்ரீட் பண்ணுறீங்களா, அவன் ஃபயரை வச்சு ஒரு ரெண்டு அடிப்பா பாருங்க, அடிச்சடி சுற்றி வந்த அந்த ஒரு வெயின் மாதிரி எல்லாமே டெஸ்ட்ராய் ஆகி போய்கிட்டு இருக்கா. உடனே இன்னொரு சரியான டென்ஷன் ஸோ வந்து செவன்த் எல்டர் எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு அவ்வளோ கத்த ஆரம்பிச்சிட்டு அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல சியோயா நீங்கள் வந்திருக்க கெஸ்ட், நம்ம கெஸ்ட்டை வந்து இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. வந்து நீங்கள் பண்ணுறதுல ரொம்பவே தப்பான விஷயம், எல்லாத்துக்கும் மேலே வந்து சியோ எனக்கு ரொம்ப முக்கியம், நீங்கள் எப்படி இப்படி பண்ணலாம்னு இருக்கா. ஸோ இன்னொரு மேடம் நீங்கள் ஏதாவது செஞ்சு இப்படி அந்த வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிருக்கா. ஸோ இந்த எக்ஸியோ பீப்புள்ஸை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, உங்கள் பவரை டெஸ்ட் பண்ண தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிருக்கா. ஸோ டியர் எல்டர் இந்த சியோயான தயவு செஞ்சு எதுவும் பண்ணாதீங்க, இல்லைன்னா விளைவுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு அவனும் மிரட்டா அந்த இடத்துல எல்டரும் பார்த்தீங்கன்னா கம்முனா. நெக்ஸ்ட் சீனில் பிரதர் உங்களுக்கு ஒன்றும் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பார்த்தீங்கன்னா சியோன்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லை எனக்கு ஒன்றும் ஆகலம்மா, நம்ம வந்து போகலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் உங்க எல்லாரும் எங்கே போயிட்டு இருக்காங்க பார்த்துட்டு இருக்கா. ஸோ திடீர்னு பின்னாடி ரெண்டு பேர் வராங்க. அதில் பின்னாடி என்ன சொல்லிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ மிஸ் இன்னொரு பார்த்தீங்கன்னா அந்த சியோ நம்ம பையன் மேலே ரொம்பவுமே வந்து இருப்பா இருக்காங்கன்னா, ஸோ முன்னாடி தான் அந்த வெள்ளை மாட்டினா கண்டிப்பாக அவனை நான் கொல்லுவேன் அப்படின்னு வெறி கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீன் படாத. ஸோ யார் என்ன சேலஞ்ச் பண்ணாலும் அப்போ தெரியும் சியோயானோட பவர் என்னன்னு அவங்களுக்கு நான் வந்து காட்டுவேன். ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சமாளித்து ரெடியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் வந்து முடியுது. இந்த வீடியோ மறக்காம லைக் போட்டுருக்க. ஸோ இன்னுமே கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் இருக்கு நான் வந்து சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் எபிசோடோட ப்ரிவ்யூ காட்டுறாங்கன்னா ஹீரோ பார்த்தா அந்த வெள்ளை மாண்டினா கூட சண்டை போகிற மாதிரி வரணும், தக்காளி தரமாக இருக்குது ஃபைட் எல்லாமே. அதோட வந்து இந்த ப்ரிவ்யூ முடியுது. ஸோ முக்கியமான பல விஷயங்களை பற்றி நான் சொல்ல போகிறேன், கொஞ்சம் வந்து கேட்டுப்போங்க. ஸோ இது வந்து முக்கியமான ஃபஸ்ட்டு விஷயம். ஸோ நாளைக்கு வந்து நம்மளோட சேனலோட ஆனிவர்சரி, சரிங்களா? அந்த தேர்ட் நாளைக்கு வந்து நம்ம சேனல் ஆரம்பித்து 1 இயர் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இவ்வளோ நாள் உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் இல்லைனா கண்டிப்பாக நம்மளால் வந்து பண்ணியிருக்க முடியாது. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே thank you, thank you all. So நீங்கள் எவ்வளோ நான் காப்பிரைட் வந்து 100 110 வீடியோ காப்பிரைட் வரும்போது என் கூட இருந்த எல்லாருக்குமே ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும் போது யார் யார் என் கூட ட்ராவல் பண்ணுறீங்க, ஸோ எல்லாருக்குமே ரொம்பவுமே நன்றி. நான் எப்பப்பெல்லாம் காப்பிரைட் வந்து ஸோ ஃபீலிங்காக போகணும் அப்பப்போ நீங்கள் எல்லாருமே என்னை சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் ரொம்ப நன்றி. ரெண்டாவது விஷயம், இந்த வீடியோ வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற 1000வது வீடியோ, 1000th video ரெண்டாவது விஷயம். ஸோ மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு வந்து பர்த்டே நேற்று போட்டத வீடியோவில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாரு. நான் அவங்களுக்கு வந்து ஹாப்பி பர்த்டே என்பா. நேம் பார்த்தீங்கன்னா அந்த ஐடி நேம் பார்த்தீங்கன்னா வந்து criminal4529 அப்படின்ட்டு இருக்குது. நேம் சரியா தெரியல, நேம் மெசேஜ் பண்ணியிருந்தா அவர் இன்னும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ உனக்கு வந்து ஹாப்பி பர்த்டே நண்பா. ஸோ இந்த மாதிரி யாருன்னா பர்த்டே இருந்தாலும் தாராளமாக சொல்லுங்கள். இது நம்ம சேனல், நம்மளே நான் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே கேஸ். ஸோ அப்புறம் வந்து இன்னுமே பல விஷயங்கள் என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து ஒரு லைவ் வந்து லைவ் போடலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணிருக்கேன். டைம் எப்படி இருக்குன்னு தெரியல. டைம் அமைஞ்சால் கண்டிப்பாக லைவ் வந்து வரேன். அண்டு முக்கியமான விஷயம், ஏன் ப்ரோ வீடியோ வந்து லேட் ஆகுது, வாரத்துக்கு ஒரு வீடியோ தான் வருது, அது ஏன் லேட்டாக போகிறேன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒர்க்கு ரொம்ப அதிகமாகிடுச்சு. அப்படி என்னடா ஒர்க்குனா, லாஸ்ட்டு வந்த 3 சண்டேவுமே நான் வந்து ஒர்க்கு போயிட்டேன். That means ஃபுல்லாக வீக் ஃபுல்லாக ஒர்க் போயிட்டு சண்டேவும் நான் வந்து ஒரு 7 ஹவர்ஸ் வந்து ஒர்க்கு போனேன். ஏன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தா மொத்தமாக 11 மணி நேரம் வருது. வித்தவுட் ட்ராவல் போயிட்டு வரலாம், எப்படி பார்த்தாலும் 12 மணி நேரம் ஒர்க்கே போயிடுது. ஸோ இந்த மாதிரி நான் ஒரு பயங்கரமான சுச்சுவேஷனில் மாட்டிகிட்டு இருக்கேன். என்னால் ஒன்றுமே வந்து பண்ண முடியல.
ஈவன் நான் இன்றைக்குமே அந்த சண்டேவுமே வீடியோ எடிட் பண்ணும்போது பாதியிலே தூங்கிட்டேன், என்னால் முடியாமல். ஸோ இந்த மாதிரி வந்து எனக்கு ஒர்க்கும் ரொம்ப டைட்டாக போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு வந்து உடம்புனால நானே நினச்சாலும் எடிட் பண்ண முடியல, நிறையா நான் தூங்கிறேன் டயர்டில். இப்படிப்பட்ட பல விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் மேலே புதுசாக வந்து ஒரு சில பேர் முளைச்சிருக்கானுங்க. நேரில் பேசுகிறதுக்கு வந்து துப்பு இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு மாதிரியான பேட் கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. ஏதோ ஒரு பெரிய சேனலாமா. ஸோ அந்த சேனல்காரனுக்கு என்ன கடுப்புன்னு தெரில, என்னை திட்டினா காசு தரேன்னு சொல்லி ஒரு சில பேர் வச்சு திட்ட வச்சிருக்கான். அப்படிப்பட்ட கேவலமான சில பேர். அவங்க எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, தயவு செஞ்சு இன்ஸ்டாவில் கமெண்ட் பண்ணாதீங்கடா. நான் மாதத்துக்கு ஒரு டைம் தானே அந்த ஐடியிலே இன்ஸ்டாவில் வருவேன், அதில் கமெண்ட் பண்ணாலும் வேஸ்ட்டு. ஸோ சொல்லிக்கிறேன். ஓகே ஸோ முக்கியமான விஷயம், நாளைக்கு வந்து லைவ் இருக்கும். கண்டிப்பாக நான் முடிஞ்ச எனக்கு டைமிங் கரெக்டாக இருந்துச்சுன்னா லைவ் வரேன், நம்ம வந்து நல்லா பேசலாம். ஸோ நம்ம சேனல் வந்து இந்த ஒரு 1 இயரில் 10K subscriber reach பண்ணியிருக்கோம். 1000 வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே உங்கள் சப்போர்ட்னால ரொம்பவுமே thank you. Okay, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ற உங்கள் கமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க. இதுக்கப்புறம் வந்து நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து எப்படி எப்படி வந்து சீக்கிரமாக வீடியோ போடுறேன் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ எல்லாத்துக்கும் மேலே அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்ற அப்டேட் எல்லாமே நான் முடிஞ்ச வந்து லைவில் சொல்கிறேன். ஸோ வந்து ஆனிவர்சரி எப்போ லைவ் வருவேன். அப்படி சப்போஸ் வந்து எனக்கு வந்து டைம்ஸ் வந்து கரெக்டாக போயிடுச்சு, ஒர்க் அதிகமாகிடுச்சுன்னா அடுத்து எப்போ ஃப்ரீ இருக்குமோ போகலாம். ஓகே, பை பை. இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுட்டு உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க.